ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம வீடியோ போட்டோமா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரிசல்ட்டு. இப்போ இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புள்ள போயிடலாம். இதில் வந்து நாம் வந்து இந்த சி போர்டு பார்த்திங்கன்னா நாலு ஒம்பதுக்கு நாலு நாலுக்கு ஒம்பது சி போர்டில் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வச்சாலே நம்மளுக்கு வந்து பிசியில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது இந்த மாதிரி வரணும். அதாவது நாலு நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி நாலு தொண்ணூற்றொம்பது. ஸோ இந்த மாதிரி வரணும். இந்த இடத்த வரல. ஆனால் அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாலாம் நம்பரை இதை நவத்தினாலுமே அதுதான் கணக்கு. இப்போ இந்த அஞ்சு நாளில் வந்து நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் நாற்பத்தி நாலு தொண்ணூற்றொம்பது இதை பேஸ் பண்ணி வரணும். ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தள்ளி ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாற்பத்தி நாலு கொண்டாந்து இறக்கிட்டோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்பர் நாற்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி நாலு ஒரு நம்பர் பவரை வச்சு நானூற்றி நாற்பத்தொம்போது. ஆனால் ஒரு ஸ்டெப் உள்ளே பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு இருக்கும். ஸோ அப்படிங்குள்ள இந்த கிராஸில் இந்த இடத்த தான் நம்மளுக்கு நாற்பத்தி நாலு வந்திருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோயிங் நம்பராக ட்ரை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வின்னிங் எடுத்துருக்கலாம். அதுவும் ட்ரிபிள் நாள், அதாவது நானூற்றி நாற்பத்தி நாலுன்னு வச்சு ஒரு number A board B board C board power வச்சு வச்சுருந்தா நல்ல ஒரு வின்னிங் இருந்திருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்த அன்றைக்கி வந்ததுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணி காமிக்கிறதுக்கு மெயின் காரணம் இந்த மாதிரி பேட்டர்ன் மறுபடியும் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி வின்னிங் எடுத்துக்கலாம். அதனால தான் நம்ம வந்து மார்க் பண்ணி காமிக்கிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இதுக்கு இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாள் கேப் இருக்கும். ஸோ இது இதுக்கும் இதுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாள் கேப்பு. உள் நம்பரில் வச்சிட்டாலே அந்த நம்பரை மறுபடியும் வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வரணும். கரெக்டாக அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாள் கேப்பு. ஸோ அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா தெரியும், நாலையும் ஒம்போதையும் வச்சு ரிசல்ட் வந்திருக்கும். ஸோ சிம்பிளாகவே முடிச்சிட்டான் நண்பா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு வந்துருக்குதுங்களா. இதுக்கு முன்னாடி இதே பேட்டர்னில் வந்த பேட்டர்ன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு. இந்த போன மாதத்தில் உள்ள நம்பர் இரநூத்தி பதினஞ்சு. இதை வந்து அப்படியே இரநூத்தி பத்துன்னு ஒரு நம்பர் பவர் வச்சு இரநூத்தி பத்துன்னு வந்திருக்கும். இப்போ அதுக்கு அடுத்த நாள் எட்நூற்றி ஐம்பது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆக்சுவலாக வரணும். ஸோ அறுநூற்றி முப்பத்தி ஏழு கிட்ட. அப்படி இல்லைன்னா இந்த நம்பர் வரணும். இந்த மாதத்துலேருந்து எடுத்து அடுத்த நாள் வரணும். ஆனால் ஒரு ரெண்டு நாள் தள்ளி, சாரி மூணு நாள் தள்ளி இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த பேட்டர்ன் அப்படியே இறக்கிட்டான். அந்த நம்பரை இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பத்துன்னு பவரில் வந்துருச்சுனால் இந்த ஸ்ட்ரெயிட் நம்பர் வந்துடும். ஸ்ட்ரெயிட் நம்பரு வந்துச்சுன்னா பவரில் வரும். ஸோ இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வச்சிட்டான். அதுக்கு அடுத்த நாள் நாம் வந்து இந்த ஜீரோ ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எண்பது, அதாவது இதில் ஜீரோ எட்டு எண்பதுன்னு இருக்கும். ஜீரோ எட்டு ஜீரோவும் எட்டும் இருக்குது. அடுத்த நாள் வரும்னு சொல்லி கொடுத்தோம். ஏன் நம்ம அடுத்த நாள் கொடுத்தோம்னா இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இந்த இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி ஐம்பத்தொன்று திருப்பி வச்சுருக்கிறோம். புரியுதுங்களா? மொதல் நாள் பவரில் கொண்டு வந்துட்டான். இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துட்டான். இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி ஐம்பத்தொன்று எட்நூற்றி ஐம்பது அல்லது ஜீரோ ஐம்பத்தி எட்டுங்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருந்தோம். அதுலேருந்து ரெண்டு நம்பர் மட்டும் வந்திருக்கும். ஸோ இப்போ அதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸோ நானூற்றி தொண்ணூற்றி நாலு இங்கே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? அப்போ இதுக்கு அப்படி அடுத்த மாதத்தில் ஜீரோ அறுபதுன்னு இருக்குது. ஜீரோ அறுபது கொண்டு வரணும். ஏன்னா நாளைக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நூறு, அதில் வந்து ஜீரோ இருக்குது. அதை எப்படின்னு சொல்கிறேன், நூறுன்னு இருக்குங்களா ட்ரா நம்பரு. இப்போ இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுது ஜீரோ அறுபது. ஏன்னா இந்த நானூற்றி தொண்ணூற்றி நாலு இங்கே வந்திருக்குன்னா இந்த அதுக்கு அடுத்த மாதம் ஜீரோ அறுபது அடுத்த நாள் வரணும். ஸோ இதுக்கு இன்னொரு ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு ஏதோ ஒரு நம்பரை ட்விஸ்ட் பண்ணி வைக்கணும். அதாவது பவர்லேயோ இல்லை ஒன்று குறைச்சி ஏற்றியோ வைக்கணும். பி போர்டில் வந்து ஒரு நம்பர் குறைச்சி ஏசியில் மட்டும் எழுபத்தி நாலு வந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. அதாவது எழுநூற்றி அறுபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ இதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்துருச்சு. ஸோ நானூற்றி இருபத்தஞ்சுங்கிற நம்பர் வந்து உள் நம்பரில் வந்திருக்கு. ஓகேங்களா? இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நானூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி இருபத்தஞ்சி இது ஆக்சுவலாக வெளி நம்பருக்கு வரணும். அதுக்கு ஒரு ரூட் இருக்குது, அதை பார்த்துருவோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி நாலு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? இப்போ ஒன்று இந்த நானூற்றி இருபத்தஞ்சுக்கு இது பார்த்தீங்களா, இந்த நம்பரை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நானூற்றி இருபத்தஞ்சி இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு காரணம் இன்னொரு பேட்டர்ன் அதையும் பார்த்துருவோம். அப்படி இந்த நானூற்றி இருபத்தஞ்சி ஸோ மறுபடியும் மார்க் பண்ணுறேன், ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். தொள்ளாயிரத்தி சாரி நானூற்றி தொண்ணூற்றி நாலு இன்றைக்கி வந்துருச்சு நண்பா. அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி ஐம்பது, இதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வந்துருச்சு. எழுநூற்றி அறுபத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, இந்த மூணு மூணு நம்பரை பேட்டர்ன் இறக்கிட்டான். இந்த பெண்டிங்கில் இருக்கிறது இந்த நானூற்றி இருபத்தஞ்சி நாளைக்கு வரணும். அப்படி ஒருவேளை அந்த நானூற்றி இருபத்தஞ்சி இங்கே வச்சதுக்கு கணக்கு கம்ப்ளீட் பண்ணியதாக அவன் ஆட்டத்தை முடிச்சிட்டா, அதுக்கு அடுத்தது இன்னும் இருக்கிறது என்ன நம்பர்னால், ஸோ இது எல்லா நம்பருமே எடுத்து வச்சிட்டான். சரிங்களா? சி போர்டில் இருக்கிற எல்லா நம்பருமே கம்ப்ளீட் பண்ணிட்டான். இன்னும் இருக்கிறது ஜீரோ பத்துங்கிற நம்பர் தான் இருக்குது. ஒன்று ஜீரோ பத்து, அப்படி இல்லைனால் இந்த நானூற்றி இருபத்தஞ்சுங்கிற நம்பர் இங்கே வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஐம்பத்தி ரெண்டு ஏசி ஐம்பத்தி ரெண்டு அது அப்படி திருப்பினா இருபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மூணு நம்பரையுமே அப்படியே திருப்பி வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நாலையும் ஒம்போதையும் பேஸ் பண்ணி உள் நம்பரில் அப்படியே ரிசல்ட் திருப்பி வச்சுருப்பான் நம்பரு. அப்படியே இதே நம்பரை மறுபடியும் நாலு ஒம்பது வச்சு ரிசல்ட் வந்திருக்குங்களா? இதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இதுக்கு இதுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நாள் கேப் இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சி அப்படியே திருப்பி வச்சுருப்பான். இதுக்கு இதுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் இன்றைக்கி வந்த அன்னைக்கு வச்சா கரெக்டாக அந்த நம்பர் அஞ்சு அஞ்சு நாள் கேப்பு அப்படிங்குள்ள இந்த தொண்ணூற்றி நாலு பேட்டர்ன் வந்ததுனால அந்த நம்பரை வச்சிட்டான். அப்படிங்குள்ள நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூற்றி இருபத்தஞ்சை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றி இருபத்தஞ்சு பாக்ஸில் ட்ரை பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள் நண்பா, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஜீரோ பத்தும் இந்த ஜீரோ அறுபதும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நானூற்றி தொண்ணூற்றி நாலு இன்றைக்கி வந்திருக்கு, இதுக்கு அப்படியே அடுத்த மாதம் ஆப்போசிட்டில் ஜீரோ அறுபது நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதே பேட்டர்ன் தான் வச்சுருப்போம். இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஒரு ரெண்டு நாள் தள்ளி மூணு நாள் தள்ளி தொள்ளாயிரத்தி பத்து வச்சுருப்போம்.
சரி தொள்ளாயிரத்தி ஐம்பது வச்சுருப்பான். இதுக்கு இன்னொரு ஈஸியாக புரியிற மாதிரி சொல்லணும்னா சி போர்டு நம்பரு தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது, இதுக்கு அப்படியே அடுத்த மாதம் இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அதே கான்செப்ட் எப்படி பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஜீரோ அறுபது ஜீரோ அறுபது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்பர் பிரித்து கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி எழுபத்தேழு இருபத்தி ரெண்டும் வரணும் ஏபிசியில். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு நம்பர், ஏசிக்கு மட்டும் ஒரு அஞ்சு நம்பர் நண்பா. பி போர்டுக்கு ரெண்டு அஞ்சு, சி போர்டுக்கு அஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வரைக்கும் எடுத்துக்காங்க. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, ஜீரோ அறுபது, ஜீரோ பத்து, ஜீரோ இருபது, ஜீரோ ஐம்பது, எட்நூற்றி எழுபத்தி ஏழும் எழுநூற்றி எண்பத்தேழும் ஒரு ஃபாலோவிங் நம்பர் நண்பா. இதை நான் மார்க் பண்ணி காமிக்கல. இது வந்து வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த சேனலுக்கு இருக்கிறவங்க இதில் வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசாக வரவங்களுக்கு இது நம்பர் ஃபாலோவிங் நம்பர்னு தெரியாது. ஸோ அதனால் கடைசியில் உள்ள நம்பர் நாளையிலேருந்து இந்த மாதத்துக்குள்ளே வரதுக்கான நம்பரு எட்நூற்றி எழுபத்தி ஏழும் எழுநூற்றி எண்பத்தி ஏழும். ஸோ சாரி எட்நூற்றி எழுபத்தி எட்டும் எழுநூற்றி எண்பத்தி ஏழும் ஃபாலோவிங் நம்பரை உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறீங்க எடுத்துக்காங்க. இது வந்து உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.